வணக்கம். உங்க கம்ப்யூட்டர், உங்க போன் இதெல்லாம் உங்க முழு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரி, அதாவது மால்வேர், நம்ம டிஜிட்டல் உலகத்துக்குள்ள எப்ப வேணாலும் நுழையலாம். இன்னைக்கு இந்த மால்வேர்னா என்ன, அதுகிட்ட இருந்து நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கலாம்னு ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். சரி, வாங்க ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஒரு வைரஸ், ஒரு வார்ம், அப்புறம் ஒரு ட்ரோஜன் ஹார்ஸ். இந்த மூணுக்கும் பொதுவா என்ன விஷயம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். இது மூணுமே மால்வேர்னு சொல்லப்படுற டிஜிட்டல் ஊடுருவிகள். நம்மளோட முதல் பாதுகாப்பு கவசம் என்னன்னா, இந்த எதிரிய பத்தி முழுசா தெரிஞ்சு வச்சுக்கிறது தான். அதற்கான ஒரு விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அப்போ மால்வேர்னா என்ன? இது மலிஷியஸ் சாஃப்ட்வேர், அதாவது கெட்ட நோக்கத்தோட உருவாக்குன சாஃப்ட்வேரோட சுருக்கம். இது ஒரு பெரிய குடை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எப்படி வாகனம்ங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள பைக், கார், பஸ்ஸுன்னு எல்லாம் வருதோ, அதே மாதிரி மால்வேர்ங்கிற வார்த்தைக்குள்ள பலவிதமான கெட்ட புரோகிராமுங்கள் இருக்கு. சரி, இப்போ ரொம்ப பிரபலமான ரெண்டு வகைகளை பார்ப்போம், வைரஸ் மற்றும் வார்ம். வைரஸ் ஒரு ஒட்டுண்ணி மாதிரி. அது ஒரு நல்ல ப்ரோக்ராம்ல ஒட்டிட்டு நாம அதை பயன்படுத்தும் போது தான் பரவும். ஆனா வார்ம் இருக்கே, அது ஒரு பாம்பு மாதிரி. அதுக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. தானாவே நெட்வொர்க் முழுக்க ஊடுருவி அடுத்தடுத்த கம்ப்யூட்டர்களையும் பாதிக்கும். இந்த தானா பரவுற தன்மை தான் இதுக்குள்ள முக்கியமான வித்தியாசம். அடுத்து ட்ரோஜன் ஹார்ஸ். இதோட தந்திரமே ஏமாத்துறது தான். பார்க்க ஒரு நல்ல சாஃப்ட்வேர் மாதிரி, ஒரு கேம் மாதிரி அல்லது ஒரு பயனுள்ள டூல் மாதிரி வேஷம் போட்டுக்கும். நீங்களும் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணோனே உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற மால்வேர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன, ஹேக்கர்களுக்கு உங்க கம்ப்யூட்டருக்குள்ள வர்றதுக்கு ஒரு ரகசிய வழியா அதுவே திறந்து விட்டுடும். உங்க ஃபைல்ஸ் எல்லாம் லாக் ஆயிடுச்சு, அதை திரும்ப திறக்கணும்னா பணம் கட்டுங்க. இப்படி ஒரு மெசேஜ் உங்க ஸ்கிரீன்ல வந்தா எப்படி இருக்கும்? இதுதான் ரான்சம்வேரோட பயங்கரமான முகம். இது உங்க கம்ப்யூட்டருக்குள்ள வந்து உங்க போட்டோஸ், டாக்குமெண்ட்ஸ்னு எல்லாத்தையும் பூட்டிடும். அதை திரும்ப வாங்கணும்னா அவங்க கேக்குற பணத்தை கொடுக்க சொல்லி மிரட்டுவாங்க. அடுத்து ஸ்பைவேர். பேர்லயே இருக்கு பாருங்க, ஸ்பை. இது ஒரு டிஜிட்டல் ஒற்றன். நீங்க என்ன டைப் பண்றீங்கன்னு ரெக்கார்ட் பண்ற கீ லாக்கர்ஸ் மூலமா உங்க பாஸ்வேர்டை திருடலாம். இல்லனா உங்க கான்டாக்ட்ஸ், பிரவுசிங் ஹிஸ்டரின்னு எல்லாத்தையும் திருடிரும். இன்னும் சில வகைகளும் இருக்கு. முதல்ல ஆட்வேர். இது உங்களை சும்மா கடுப்பேத்துற மாதிரி தேவையில்லாத விளம்பரமா காட்டிட்டே இருக்கும். அடுத்து ரொம்ப ஆபத்தான ரூட் கிட். இது உங்க கம்ப்யூட்டரோட முழு கண்ட்ரோலையும் யாருக்கும் தெரியாம எடுத்துக்கும். கடைசியா பாட்நெட். இது உங்க கம்ப்யூட்டரா ஒரு ஜாம்பி மாதிரி மாத்தி உங்களுக்கு தெரியாமலே பெரிய சைபர் தாக்குதல்களுக்கு பயன்படுத்தும். சரி, இந்த மால்வேர் வகைகள் எல்லாம் எப்படி நம்ம கம்ப்யூட்டருக்குள்ள நுழையுது, தாக்குதலோட வழிமுறைகளை பத்தி இப்போ பார்க்கலாம்.
இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா புரியும். பாதிக்கு பாதி மால்வேர் பரவுறதுக்கு காரணம் டெக்னாலஜி கிடையாது, நாம தான். ஐம்பது சதவீதம் மால்வேர் பரவுறது ஃபிஷிங் மற்றும் சோஷியல் இன்ஜினியரிங் மூலமா தான். அதாவது நம்மள நம்ப வச்சு, பயமுறுத்தி அல்லது அவசரப்படுத்தி ஏமாத்தி கெட்ட லிங்குகளை கிளிக் பண்ண வைக்கிறது.
இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. ஒரு ஃபிஷிங் இமெயில உங்களால அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமா? உங்களுக்கே நீங்க நேர்மையா பதில் சொல்லிக்கோங்க.
ஃபிஷிங்கை கண்டுபிடிக்க சில முக்கியமான அறிகுறிகள் இதோ. உடனே பண்ணுங்க, இல்லனா உங்க அக்கவுண்ட் பிளாக் ஆயிடும்னு அவசரப்படுத்துவாங்க. பார்க்க உங்க பேங்க் அல்லது ஒரு டெலிவரி சர்வீஸ் அனுப்புன மாதிரியே இருக்கும். சந்தேகமான லிங்க் அல்லது நீங்க எதிர்பார்க்காத ஃபைல்ஸ் அதுல இருக்கும். முக்கியமா உங்க பர்சனல் தகவல்களை கேட்பாங்க.
ஒருவேளை மால்வேர் நம்ம பாதுகாப்பு வளையத்தை மீறி உள்ள வந்துட்டா என்ன பண்றது? தொற்று ஏற்பட்டதற்கான அறிகுறிகள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
உங்க கம்ப்யூட்டர் திடீர்னு ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சா, இல்ல அடிக்கடி கிராஷ் ஆகுதா, சம்பந்தமே இல்லாம பாப்அப் விளம்பரம் வருதா, உங்க ஆன்டிவைரஸ் அதுவாவே ஆஃப் ஆயிடுதா, உங்க ஃபைல்ஸ் காணாம போயிருக்கா இல்ல லாக் ஆயிருக்கா, இது எல்லாமே மால்வேர் தொற்றுக்கான அலாரம் சிக்னல்கள்.
சரி, இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த அச்சுறுத்தல்கள்ல இருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறது, ஒருவேளை பாதிக்கப்பட்டா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சைபர் பாதுகாப்புக்கு ஒரே ஒரு மேஜிக் தீர்வுன்னு எதுவும் கிடையாது. இது ஒரு கோட்டையை பாதுகாக்கிற மாதிரி. ஒரே ஒரு பெரிய கதவு மட்டும் இருந்தா போதுமா? இல்லவே இல்ல. சுத்தி அகழி, உயரமான சுவர், காவல் கோபுரம்னு பல லேயர் பாதுகாப்பு வேணும். அது மாதிரி பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஒன்னா செய்யறது தான் புத்திசாலித்தனம்.
இதோ சில முக்கியமான தடுப்பு நடவடிக்கைகள். ஒரு நல்ல ஆன்டிவைரஸை எப்பவும் அப்டேட்டா வைங்க. உங்க ஆபரேட்டிங் சிஸ்டம், சாஃப்ட்வேர் எல்லாத்தையும் தவறாம அப்டேட் பண்ணுங்க. சந்தேகமா வர்ற லிங்குகளை கிளிக் பண்ணாதீங்க. ஃபயர்வாலை ஆன்ல வைங்க. ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை யூஸ் பண்ணுங்க. கூடவே மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷனையும் பயன்படுத்துங்க. அதாவது பாஸ்வேர்ட் மட்டும் இல்லாம உங்க போனுக்கு வர்ற ஓடிபி மாதிரி ரெண்டாவது ஒரு விஷயத்தையும் யூஸ் பண்றது.
ரான்சம்வேர் கிட்ட இருந்து தப்பிக்க இதுதான் சூப்பர் வழி. த்ரீ டூ ஒன் பேக்கப் விதி. உங்க முக்கியமான டேட்டாவோட மூணு காப்பி எடுங்க. அதை ரெண்டு அலகலகு மீடியால சேமிங்க. உதாரணத்துக்கு ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவ்லயும் கிளவுட்லயும். அதுல ஒரு காப்பியை ஆஃப்லைன்ல, அதாவது இன்டர்நெட் கனெக்ஷனே இல்லாத இடத்துல பத்திரமா வைங்க.
தடுப்பு நடவடிக்கைகள் எல்லாத்தையும் மீறி தொற்று ஏற்பட்டுட்டா பயப்படாதீங்க, அதுக்கும் ஒரு எமர்ஜென்சி பிளான் இருக்கு.
தொற்று ஏற்பட்டதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இந்த நாலு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஸ்டெப் ஒன், உடனே உங்க டிவைஸை இன்டர்நெட்ல இருந்து கட் பண்ணுங்க. ஸ்டெப் டூ, ஆன்டிவைரஸ் வச்சு ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி மால்வேரை நீக்குங்க. ஸ்டெப் த்ரீ, தேவைப்பட்டா நீங்க எடுத்து வச்சிருந்த சுத்தமான பேக்கப்ல இருந்து உங்க சிஸ்டத்தை ரீஸ்டோர் பண்ணுங்க. ஸ்டெப் ஃபோர், கடைசியா ஒரு பாதுகாப்பான கம்ப்யூட்டர்ல இருந்து உங்க முக்கியமான பாஸ்வேர்டு எல்லாத்தையும் மாத்திடுங்க.
முடிவா ஒன்னு சொல்லணும்னா, மால்வேருங்கிறது ஒரு நிலையான பிரச்சனை கிடையாது. இது ஒரு திருடன் போலீஸ் விளையாட்டு மாதிரி தான். ஒரு பக்கம் தாக்குறவங்க, இன்னொரு பக்கம் நம்மள மாதிரி பாதுகாக்கிறவங்க. டெக்னாலஜி வளர வளர அச்சுறுத்தல்களும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். எதிர்காலத்துல சவால்கள் இன்னும் வளதா இருக்கும். தானாவே கத்துக்கிட்டு ஆன்டிவைரஸ் கிட்ட இருந்து தப்பிக்கிற ஏஐ மால்வேரை யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்ல இருக்கிற ஸ்மார்ட் சாதனங்களே நமக்கு எதிரா திருப்புற ஐஓடி தாக்குதல்கள், இல்லனா நம்ம கையில இருக்கிற மொபைல் போன் மூலமாவே நம்மள வேவு பாக்குற மால்வேர்கள். சவால்கள் வளர்ந்துகிட்டே தான் போகும்.
நம்ம டிஜிட்டல் உலகம் இன்னும் பெருசாகிட்டே போகும்போது அடுத்த தலைமுறை மால்வேரோட வடிவம் எப்படி இருக்கும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. எப்பவும் விழிப்புணர்வோட பாதுகாப்பாயிருங்க.